என்னை ஈன்றெடுத்த தாய்க்கும் என்னை வாழ வைத்த அன்னை தமிழுக்கும் வாகை தமிழ்ச்சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் இக்காணொளியை காணும் எனது அன்பு நெஞ்சங்களுக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக என் முதற்கண் வணக்கம். நான் பா யாழினி, கடலூர் தூய வளனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறேன். இப்பொன்னான இந்நாளில் இக்கருத்தரங்கத்தில் விடுதலைக்காக பெரும்பாடுபட்டு விடுதலை பெற்றுத்தந்த வீர பெண்மணிகளில் ஒருவரான ஆங்கில அரசை எதிர்த்து போராடி வீர சரித்திரம் படைத்த வீராங்கனை, பாரதத்தாய் பெற்றெடுத்த வீரம் மங்கை, ஜீவகங்கை, அவர்தான் கிட்டூர் ராணி சென்னம்மா. இன்று அவர்களை பற்றி தான் நான் உங்களிடம் உரையாற்ற வந்திருக்கிறேன். ஆணுக்கும் பெண்ணுக்கு எவ்விதத்திலும் குறைந்தவரில்லை. ஆணுக்கு பெண்கள் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் இல்லை. வாய்ப்பும் வசதியும் இருந்திருந்தால் ஆணைப் போல பெண்ணாலும் புகழ்பெற்று இருந்திருக்க முடியும். சங்க காலத்திலும் சரி, வேத காலத்திலும் சரி, ஆடவரைப் போல மகளிரும் அறிவுத்துறையிலும் அரசியல் துறையிலும் சீரும் சிறப்புமாக திகழ்ந்து கொண்டிருந்தார்கள். பாரத நாட்டு பெண்மணிகள் பிற்போக்குவாதிகளால் பின்னுக்கு தள்ளப்பட்டனர். பிள்ளைகள் பெறும் இயந்திரங்களாகவும் கொத்தடிமைகளாகவும் கொலு பொம்மைகளாகவும் நம் நாட்டு மக்கள் கருதப்பட்டு வந்தனர். அந்த அவல நிலை தூக்கி எறியப்பட்டு ஆடவரைப் போலவே அனைத்தையும் கற்றுணர்ந்து முகிலை கிழித்து வெளிவந்து வானில் ஒளி வீசுகின்ற ஒரு முழு நிலவைப் போல் அரசியல் வானிலே ஒளி வீசிய வனிதையர் திலகங்களும் நம் நாட்டில் உண்டு. அவர்களுள் தலையாய ஏன் நிலையான இடத்தை பெற்றவர்தான் கிட்டூர் ராணி சென்னம்மா. இவர் அக்டோபர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு அன்று கர்நாடக மாநிலம் பெல்காம் அருகிலுள்ள ககதி என்ற ஊரில் பிறந்தார். இவர் லிங்காய சமூகத்தை சேர்ந்தவர். இவரது பெற்றோர் தௌலப்பா கவுடா தேசை, பத்மாவதி ஆவர். சென்னம்மா அவர்கள் தனது சிறு வயதிலேயே ஆண்களுக்கு நிகராக குதிரை ஏற்றம், வாள் சண்டை, வில்வித்தை போன்றவற்றில் சிறந்து விளங்கியவர். சமற்கிருதம், உருது, மராட்டி, கன்னடம் போன்ற மொழிகளை நன்கு கற்றுணர்ந்தவர். கண்களுக்கு அருகில் இருப்பதை விட இதயத்திற்கு அருகில் இருப்பதுதான் நல்ல காதல். கண்களுக்கு அருகில் இருப்பதை விட இதயத்திற்கு அருகில் இருப்பதுதான் நல்ல காதல். ஆம், ராணி சென்னம்மா தனது பதினைந்தாவது வயதில் காதல் வயப்பட்டார். யாரோடு காதல் வயப்பட்டார் என்றால், அவனோர் சிற்றரசன், ஆற்றலும் அறிவும் வாய்ந்த ஓர் ஆணழகன் அவன். அரசியல் மேதை அவர். போர்க்கலைகளை பிறப்பிலே பெற்றவர். அவர்தான் அரசர் முல்லர் சர்ஜா.
ஒரு நாள் அந்த சிற்றரசர் தன் ராஜ்யத்தையும் ராஜ்ய மக்களையும் கண்காணிக்க சென்றிருந்தார். சில நேரம் கழித்து அங்குள்ள காட்டுப்பகுதியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது அவரை கண்ட அந்நாட்டு மக்கள், ஐயா, தாங்கள் சிறந்த சிற்றரசர், வில்வித்தையில் சிறந்தவர், ஆதலால் தங்களின் கருணை கூர்ந்து எங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கனிவோடு கேட்டுக்கொண்டனர். தனது முல்லர் சர்ஜா தான் யாரேனும் உதவி என்று கேட்டால் முதலில் ஓடுவர் ஓடி வருபவர் அல்லவா? அதனால் அம்மக்களுடன் இணைந்து என்ன உதவி என்று கேட்டார். அதற்கு அம்மக்கள் முல்லர் சர்ஜாவிடம், ஐயா, இக்காட்டில் ஒரு புலியானது எங்களை அச்சமுறுத்தி கொண்டிருக்கிறது. உடனே முல்லர் சர்ஜா தனது வில்லை எடுத்து அப்புலி இருக்கும் இடத்தை நோக்கி சென்றனர். அச்சமயம் அவர்களை கண்ட அப்புலி கடும் கோபத்துடன் எழுந்தது. அதனை கண்ட மக்கள் அனைவரும் அச்சுறுத்தி கொண்டு ஓடிவிட்டனர். ஆனால் நமது முல்லர் சர்ஜா மட்டும் அப்புலியை கண்டு தனது அம்பால் அப்புலியை எய்தினார். மறுபுறம் அழகே பொறாமைப்படும் அளவிற்கு ஒரு பேரழகி அப்புலியை அப்புலியை நோக்கி வில் எய்தாள். அவள்தான் நம் கதையின் நாயகியான கிட்டூர் ராணி சென்னம்மா. இருவரும் சந்தித்தனர். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அது என்ன வாக்குவாதம் என்றால், இருவருள் யார் அப்புலியை அம்பால் எய்தினர் என்பதுதான். ஒருபுறம் ராணி சென்னம்மா நான் தான் அப்புலியை தனது அம்பால் எய்தினேன் என்றார். மறுபுறம் ராஜா முல்லர் சர்ஜா நான் தான் அப்புலியை தனது வில்லால் எய்தினேன் என்றார். உடனே இவ்வாக்குவாதம் நடந்து கொண்டே இருந்தது. உடனே அப்புலியை கண்ட முல்லர் சர்ஜா ஆச்சரியமடைந்தார். ஏனென்றால் அப்புலியின் மீது இருவரின் அம்பும் எய்தப்பட்டிருந்தது. ஆனால் இதனை அறியாமல் ராணி சென்னம்மா முல்லர் சர்ஜாவை மிகுந்த கோபத்துடன் பேசிக் கொண்டிருந்தார். இதனை அறிந்ததும் ராணி சென்னம்மாவின் கோபம் பறந்துவிட்டது. அதான் பெண்களின் இயற்கை. யாரேனும் எதேனும் சொன் சொல்லிவிட்டால் உடனே கோபம் கொண்டு எழுவார்கள். ஆனால் உண்மை நிகழ்வை அறிந்தால் கோபம் சட்டென்று பறந்துவிடும். இப்படி பேசிக்கொண்டிருக்கையில் இருவருக்கும் இடையே காதல் ஏற்பட்டுவிட்டது. இருவருக்கும் இடையில் காதல் ஏற்பட்டுவிட்டது. இருவரும் ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசத் தொடங்கினர். மறுநாள் மறுநாள் முல்லர் சர்ஜா ராணி சென்னம்மா அரண்மனைக்கு தனது ராணி சென்னம்மா அரண்மனைக்கு ராணி சென்னம்மா தந்தையின் அனுமதி கேட்டு அரண்மனைக்கு சென்றார். அப்போது ராணி சென்னம்மாவும் முல்லர் சர்ஜாவும் பேசிக் கொண்டிருந்தனர். திருமணம் ஆகப்போவதை எண்ணி பேசிக் கொண்டிருந்தனர் இருவரும். அப்போது முல்லர் சர்ஜா, இளவரசியார் அவர்களே, நான் முன்னரே திருமணமானவன் என்றார். அது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார் முல்லர் சர்ஜா ராணி சென்னம்மாவிடம். தங்களுடைய முதல் மனைவியார் பெயர் ருத்ரம்மா. அவர் உயர்குடியில் தோன்றியவர், நன்கு கல்வி கற்றவர், உருது, பாரசீகம், கன்னடம் போன்ற மொழிகளை நன்கு உணர்ந்தவர், அழகும் அறிவும் அஞ்சாமையும் நிறைந்தவர், போர்க்கலைகளை நன்கு அறிந்தவர், அரசியலில் தங்களுக்கு வலக்கரமாக திகழ்பவர் அரசியலில் தங்களுக்கு வலக்கரமாக திகழ்பவர். ஒரு முறை திப்பு சுல்தானின் படைகளோடு போரிட்டு வெற்றி பெற்றவர்.
சிறந்த தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உடையவர். சுருங்கச் சொன்னால் தங்களுக்கு ஏற்ற துணைவியார் என்று கூறி முடித்தார் சென்னம்மா. பாருங்களேன், அந்த காலத்துல தன் காதலன் வந்து இதற்கு முன்னால் திருமணம் ஆனவன் என்பதை அறிந்தும் அதனை ஏற்றுக்கொண் ஏற்றுக்கொள்கிறார் ராணி சென்னம்மா. ஆனால் இக்காலத்திலோ அதை நான் சொல்ல விரும்பவில்லை, நீங்களே நினைத்து பாருங்கள். பின்னர் இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்துவிட்டது. திருமணத்திற்கு முன் ராணி சென்னம்மா தன் சக களத்தியான ராணி ருத்ராவிடம் ராணி ருத்ராவிடமும் அவர்களின் இரு பிள்ளைகளுடனும் தனது வளர்ப்பு மகனான சிவலிங்கா ருத்ராவிடமும் மூவரிடமே எவ்வாறு மூவரிடமும் ஒரே பாச பிணைப்பில் தான் இருந்து கொண்டிருந்தார். ஆனால் இக்காலத்தில் சககலத்தி இருந்தால் எப்படி இருக்கும் என்று நீங்களே நினைவு கூர்ந்து பாருங்கள். சககலத்தி இருக்கும் குடும்பங்களில் கூட இவ்வாறான பிரச்சனைகள் அவலங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது இதுவரைக்கும். ஆனால் அக்காலத்திலோ பெண்கள் எந்த அளவிற்கு இறங்கி சென்று தன் குடும்பம் என்று அமைதியாக சென்றிருக்கின்றார்கள் என்று பாருங்கள். இதுவரையிலும் ராணி சென்னம்மாவின் வாழ்க்கை பற்றியும் அவருடைய காதல் பற்றியும் அவருடைய திருமண வாழ்வு பற்றியும் நன்கு அறிந்தோம். இதன் பிறகு ராணி சென்னம்மாவின் போர் திறத்தையும் வீரத்தையும் பற்றி அறியலாம் வாருங்கள். இந்தியர்கள் வீரத்திலோ இந்தியர்கள் வீரத்திலோ விவேகத்திலோ பரந்த மனப்பான்மையிலோ சிறந்த பண்பிலோ யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. இந்தியர்கள் வீரத்திலோ விவேகத்திலோ அன்பிலோ பாசத்திலோ யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல. ஆனால் இந்தியர்கள் ஒற்றுமை இல்லாத நெல்லிக்கனி மூட்டைகள். யார் ஒற்றுமை இல்லாத நெல்லிக்கனி மூட்டைகள்? நம் இந்தியர்களா? ஆம், நம் இந்தியர்கள் தான் ஒற்றுமை இல்லாத நெல்லிக்கனி மூட்டைகள். சொந்த நாட்டினரை எங்கிருந்தோ வந்த அந்நிய நாட்டினர் தாக்கிய போது, நம் இந்திய நாட்டை அடிமைப்படுத்த நினைத்த போது அந்நியரை எதிர்க்காமல் அணுவளவும் கவலைப்படாமல் இருந்த வினோத பிறவிகள் நம் இந்திய நாட்டு மக்கள். கஷாயம் தரிக்காமல் கமண்டலம் ஏந்தாமல் காட்டுக்கு ஏகாமல் இந்திய நாட்டில் வாழ்ந்து கொண்டே வரட்டு வேதாந்தம் பேசி வந்த விசித்திர துறவிகள். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, அதாவது அந்நியர்கள் ஆண்டால் என்ன, இந்தியர்கள் ஆண்டால் என்ன என்று நினைத்தவர்கள் நம் இந்திய நாட்டு மக்கள். நாடு அடிமைப்பட்டாலும் தாங்கள் மட்டும் சுகமாகவும் சுதந்திரமாகவும் வாழ முடியும் என்று கற்பனை வானிலே பறந்து வந்தவர்கள் நம் இந்திய நாட்டு மக்கள். அதனால்தான் வாணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் நம் இந்திய நாட்டையும் வாணிகம் செய்ய முயன்றனர்.
அவ்வாணிகம் செய்தோரை இந்திய மக்கள் கடல் அலை போல் திரண்டு பொங்கி எழுந்து வந்து அவர்களை அழிக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். யார் வேடிக்கை பார்த்தனர்? நம்ம இந்திய மக்களா? ஆஹா, வாய்ப்பே இல்லை. நம்ம இந்திய மக்கள்லாம் வேடிக்கைலாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்கள இந்நேரம் ஆங்கிலேயர்களையோ அந்நியர்களையோ கடல் அலை போல் பொங்கி எழுந்து வந்து அவங்கள அழிச்சிருப்பாங்க. அதுதான் இல்லையே, பொங்கி வந்து அழிக்கலையே ஆங்கிலேயர்களையும் அந்நிய நாட்டு மக்களையும். வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது. இவ்வரியை நம் இந்திய நாட்டு மக்கள் வேடிக்கை பார்த்தனர் என்பதோடு ஒப்பிட்டு பார்க்கையில் மனம் வலிக்கிறது. நாடோ அடிமையாக வீழ்ந்தபோது மக்களும் சரிந்து விழுந்தனர். ஆங்கிலேயர்களின் அட்டூழியம் தலைக்கேறியது. தட்டி கேட்க ஆள் இல்லாவிட்டால் தம்பி சண்ட பிரசண்டன், தட்டி கேட்க ஆள் இல்லாவிட்டால் தம்பி சண்ட பிரசண்டன் என்பது பழமொழி. அன்று தட்டி கேட்க ஆள் இல்லாமல் தான் ஆள் இல்லாமல் இருந்த காரணத்தால் தான் ஆங்கிலேயர்கள் செய்து வந்த அட்டூழியம் தலைக்கேறியது, அளவு கடந்தது. ராணி சென்னம்மாவின் வளர்ப்பு மகனான சிவலிங்க ருத்ராவும் ஆட்சியில் இருந்தபோதே தவறிவிட்டார். அச்சமயத்தை ஆங்கிலேயர்கள் பெரிய தங்கக்கட்டி கிடைத்தது போல நினைத்து கிட்டூர் ராஜ்யத்தை கைப்பற்ற எண்ணினார்கள். தன் மகன் இறந்த பிறகு ராணி சென்னம்மா தானே ஆட்சியில் அமர வேண்டும் என்று நினைத்தார். தானே ஆட்சியில் அமர வேண்டும் என்று நினைத்தார். இதனை அறிந்த ஆங்கிலேயர்கள் சென்னம்மாவையும் சென்னம்மா நாட்டு மக்களையும் அவமானப்படுத்தினார்கள், அலட்சியப்படுத்தினார்கள். ஏனென்றால் ராணி சென்னம்மா பெண், அதனால் அலட்சியப்படுத்தினார்கள். ராணி சென்னம்மா பெண் என்றாலும் அவர் பொங்கும் கடல், சீரும் புயல், வெடிக்கும் எரிமலை என்பதை ஆங்கிலேயர்கள் அறியவில்லை. ராணி சென்னம்மா பொங்கும் கடல், சீரும் புயல், வெடிக்கும் எரிமலை, இக்கால பெண்கள் போல போல. இக்கால பெண்களும் ராணி சென்னம்மாவை போல்தான் இருக்க வேண்டும். அதாவது யாரேனும் தங்களிடம் வந்து ஏதேனும் தவறாக எண்ணினால் அவர்களிடம் பொங்கும் கடல், சீரும் புயல், வெடிக்கும் எரிமலை என்பதைப் போல் பொங்கி எழுந்து அவர்களை தாமே எதிர்த்து நிற்க வேண்டும். அதாவது ராணி சென்னம்மாவை பற்றி ஆங்கிலேயர்கள் சிறிதும் கூட அறியவில்லை. ராணி சென்னம்மா அரச குலத்தை சேர்ந்த ஒரு அப்பாவி கை பெண், அவளால் என்ன செய்ய முடியும் என்று ஆங்கிலேயர்கள் ஆரம்பத்திலிருந்தே தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருந்தார்களாம். விதவையான சென்னம்மாள் வெளியுலகை பற்றி அறியாதவள். விதவையான சென்னம்மாள் வெளியுலகை பற்றி அறியாதவள், அவளால் என்ன செய்ய முடியும் என்று ஆங்கிலேயர்கள் இருமாந்து கிடந்தார்கள். அதாவது அவள் வந்து விதவை, அவளால் என்ன செய்ய முடியும் என்று ஆங்கிலேயர்கள் இருமாந்து கொண்டிருந்தார்களாம். போர்க்களமோ ஆரம்பமானது. போர்க்களத்தில் ராணி சென்னம்மாவை கண்டு ஆச்சரியத்தால் மூக்கின் மேல் விரல் வைத்து ஆங்கிலேயர்கள் வியந்து நின்றார்கள். ராணி சென்னம்மா அரசியல் கலையிலும் போர்க்கலையிலும் ஆழ்ந்து கற்றுணர்ந்தவர் என்பது ஆங்கில மேதாவிகளுக்கு தெரியாது அல்லவா?
அதனால்தான் ஆங்கிலேயரின் ராணி சென்னம்மாவை மிக மிக சாதாரணமாக நினைத்தார்கள். இப்போது யுத்த களத்தில் வீர மங்கையராய் குதிரையின் மீது அமர்ந்திருந்த சென்னம்மாவை கண்டு ஆங்கிலேயர்கள் திகைத்து நின்றார்கள். போர்க்களத்தில் சிறந்தவரான ராணி சென்னம்மா குதிரை மீது அமர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருல கொண்டிருக்கவில்லை. பகைத்து வரப்போகின்ற பரங்கியர் படைகளை எப்படியெல்லாம் தாக்க வேண்டும் என்று தளபதிகளுக்கும் துணை தளபதிகளுக்கும் படை வீரர்களுக்கும் ஆலோசனை வழங்கிக் கொண்டிருந்தாராம். சென்னம்மா ராணியின் சுட்டு விரல் அசைவிற்கேற்ப கிட்டூர் படைகள் இயங்கின. இளநீரை சீவுவது போல் கிட்டூர் வீரர்கள் ஆங்கில சிப்பாய்களின் தலைகளை சீவி எறிந்தனர். வெளியே இருந்து பீரங்கிகளை இயக்க தயாராயிருந்த ஆங்கில தளபதிகளையும் வெட்டி எறிந்தனர். இதனை கண்டு ஆங்கில சிப்பாய்கள் கதி கலங்கினர். தங்களுக்கு வெற்றி கிட்டாது என்பதை அறிந்த ஆங்கிலேயர்களின் தலைவரான தக்கரே தன் குதிரையின் மீது பாய்ந்தேறி ராணி சென்னம்மா இருந்த இடத்திற்கு குதிரையை எய்து விட்டான். அதனை அறிந்த மெய்காப்பாளர் கீழே இருந்து மேலே உள்ள ராணி சென்னம்மாவை துப்பாக்கியால் சுட்டு விடுவாரோ என்று பயந்து மெய்காப்பாளர் தக்கரை குறிவைத்து சுட்டார். எந்த நெஞ்சிலே கிட்டூரை அபகரிக்க வேண்டும் என்று எண்ணினாரோ அந்த நெஞ்சிலே துப்பாக்கி குண்டு ஊடுருவி பாய்ந்தது. எந்த நெஞ்சிலே கிட்டூரை அபகரிக்க வேண்டும் என்று நினைத்தாரே அந்த நெஞ்சிலே துப்பாக்கி குண்டு ஊடுருவி பாய்ந்தது. மண்ணாசை கொண்டு அலைந்த மா பாவியை மண்ணே அரவணைத்து கொண்டது. பாவம், அவன் கொண்டிருந்த மண்ணாசை இதன் வழியிலே நிறைவேறியது. ஆங்கிலேயர்களின் தலைவர் கொல்லப்பட்டார். ஆங்கிலேயரின் தலைவர் கொல்லப்பட்டார். இதனை அறிந்த இதனை அறிந்த கிட்டூர் படையை சேர்ந்த ஒரு வீரன் கண்டான். இதனை அறிந்து உடனே அந்த வீரன் தக்கரின் கழுத்தை மட்டும் தனியே வெட்டினான். அந்த வெட்டுண்ட தலையை ஓர் ஈட்டி முனையில் செருகினான். பின்னர் அந்த ஈட்டியை தன் தலைக்கு மேல் எய்தி, கயவன் தாக்கர் கொலைப்பட்டான், கயவன் தாக்கர் கொலைப்பட்டான் என்று உரைத்த குரலால் கூறினான். அதனை கண்டு கிட்டூர் வீரர்கள் மகிழ்ச்சியால் ஆரவாரம் செய்தார்கள். ராணி சென்னம்மாவின் தலைமையில் நடந்த முதல் போரே வெற்றியில் முடிந்தது. கிட்டூர் மக்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. வெற்றி வாகை சூடி விண்ணில் நீ பறக்க வீரநடை போட்டு வா என்ற வரியை இதனோடு நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். வெற்றி வாகை சூடி விண்ணில் நீ பறக்க வீரநடை போட்டு வா. ராணி சென்னம்மா மாபெரும் அரசியல் அரசியல் மேதை அல்லவா? அதனால் அவர் தாம் பெற்ற வெற்றியை பெரிதாக நினைத்து மாமதை கொள்ளவில்லை. மகிழ்ச்சி கடலில் நீந்தி கொண்டிருக்கவும் இல்லை. அடுத்து என்ன செய்வது என்று அவர் சிந்தித்துக் கொண்டிருந்தார். இப்போது நடந்து கொண்டிருப்பது என் வீட்டை பற்றிய விவகாரம் அன்று, என் நாட்டை பற்றிய விவகாரம் என்று எண்ணினார்.
இதோடு கிட்டூர் விடுதலை போராட்ட வரலாறு முடிந்ததா என்று கேட்டால் இல்லை. மீண்டும் பிரிட்டிஷ்காரர்கள் கிட்டூர் கிட்டூர் ராஜ்யத்தை கைப்பற்ற முயன்றார்கள். ராணி சென்னம்மாவின் உண்மை நிகழ்வுகளை பற்றி அறியும் போது மனம் மிகவும் வலிக்கிறது. கர்நாடக மாநிலத்தில் பெல்காம் ராஜ்யத்தில் கிட்டூரின் அரசரான முல்லஸ் ரஜா அவர்களை தான் திருமணம் செய்து கொண்டார் என்பதை நாம் முன்னரே கண்டோம். அவரது கணவர் திருமணமாகி சில வருடங்களிலே இறந்துவிட்டார். அவரது ஒரே மகனான மகனும் பிறந்து ஓரிரு வருடங்களிலே இறந்துவிட்டார். இது வந்து இடி விழுந்தது போல் இருந்தாலும் தன் இரு கண்ணை, அதாவது கணவன் என்ற ஒரு கண்ணையும் மகன் என்ற மற்றொரு கண்ணையும் இழந்த ராணி சென்னம்மா எவ்வளவு துன்பத்தில் இருந்திருப்பார் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் இதை எதையும் பற்றி அவள் ராணி சென்னம்மா அறியாமல் அத்துயரத்தை யாருக்கும் காட்டாமல் ஒரு பக்கத்தில் அத்துயரத்தை ஒதுக்கி வைத்து தன் ராஜ்யத்தையும் தன் ராஜ்ய மக்களையும் பாதுகாப்பேன் என்று எண்ணி சிவலிங்கப்பா என்பவரை தன் வளர்ப்பு மகனாக தத்தெடுத்து கொண்டார். தன் ராஜ்யத்தை அவரிடம் சமர்ப்பித்தார். இதுவோ ஆங்கிலேயருக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. ஆங்கிலேயர்கள் கிட்டூர் ராஜ்யத்தை முழுவதுமாக கைப்பற்ற வேண்டும் என்பதே அவர்களின் முழு நோக்கம். பின்னர் சிவலிங்கப்பாவை நாடு கடத்த ஆங்கிலேயர்கள் கட்டளையிட்டனர். ராணி சென்னம்மா இக்கட்டளையை ஏற்க மறுத்தனர். ஏனென்றால், நீ யாரடா எனக்கு ஆணையிடுவது, நீ யாரடா எனக்கு ஆணையிடுவது, இது என் ராஜ்யம், இது என் சமஸ்தானம், அந்நியனே வெளியே போ, இது என் ராஜ்யம், என் சமஸ்தானம், அந்நியனே வெளியே போ என்று பெருங்கோபத்துடன் சென்னம்மா பொங்கி எழுந்தார். அதனை ஏற்க மறுத்த ஆங்கிலேயர்களுடன் கர்ஜிக்கும் சிங்கம் எவ்வாறு எவ்வாறு சினம் கொள்ளுமோ அதுபோன்றே ஆங்கிலேயருடன் போர்க்களத்தில் போர் தொடுத்தார். பரமசிவன் போன்று துணிச்சலாகவும் தன்னலமின்றி தைரியமாகவும் பெரும் ஆற்றலுடனும் பரமசிவன் போன்று துணிச்சலாகவும் தன்னலமின்றி தைரியமாகவும் பெரும் ஆற்றலுடனும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டார். போர்க்களத்தில் உள்ள போர் வீரர்கள் அனைவரையும் வீழ்த்தினார். ராணி சென்னம்மா போர் வீரர்கள் குறைய குறைய மல்கிக் கொண்டே இருந்தனர். நேரம் கடக்க கடக்க ராணி சென்னம்மா எதிர்த்து போரிட முடியாமல் ஆங்கிலேயர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு பைல்ஹோங்கல் கோட்டையில் கைதியாக வைக்கப்பட்டார். அதாவது ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் பிறப்பதற்கு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னரே அவர் இறந்துவிட்டார். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கிட்டூர் ராணி சென்னம்மா இம்மண்ணை விட்டு பிரிந்தார். இராணுவ மரியாதைகளுடன் அவருடைய உடல் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. வீரமரணம் அடைந்த கிட்டூர் ராணி சென்னம்மா நினைவாக இந்நாள் வரை கர்நாடக மாநிலத்தில் அவரது பிறந்த நாளை ஒட்டி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு அன்று ஒரு பெரும் வீராங்கனையாக நினைத்து போற்றப்படுகிறது. பெங்களூர் மற்றும் கிட்டூரில் ராணி சென்னம்மாவிற்காக சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சென்னம்மாவின் உடல் இன்னும் சென்னம்மாவின் உடலானது அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் கர்நாடக மக்கள் இது இந்நாள் வரை அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ரத்தம் நித்தம் சிந்தி சிறையில் செக்கெழுந்து தூக்கு கயிறுக்கு இரையாகி துப்பாக்கி தோட்டாக்களுக்கு உயிரை தந்து முன்னோர்கள் வாங்கி தந்த சுதந்திரம். பெற்ற சுதந்திரம் பேணி காற்றிட ஒற்றுமையுடன் பாடுபடுவோம். சுதந்திரத்திற்காக தம் உயிரை மாய்த்து கொண்ட அனைத்து பாட்டன் பாட்டான்களுக்கும் என் தலைப்பாக அமைந்திருக்கும் கிட்டூர் ராணி சென்னம்மா அவர்களுக்கும் என்னுடைய வீர வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திரத்திற்காக வலிமை வாய்ந்த ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய தன்மானமிக்க ராணி சென்னம்மா மறைந்தார். அப்படிப்பட்டவர்களுக்கு எனது வீர வணக்கம். தினம் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் என்ற அழகிய தலைப்பில் என் காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இப்பொன்னான வாய்ப்பினை எனக்கு அளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் வாகை தமிழ்ச்சங்க நிர்வாகி மனோஜ்குமார் ஐயா அவர்களுக்கும் இவ்வாய்ப்பிற்கு வழிகாட்டிய அம்மா எனது கல்லூரியின் பேராசிரியர் அம்மா மதுரையின் அம்மா அவர்களுக்கும் எனக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கும் எனது நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.